எப்போவுமே வந்து நீங்கள் வந்து டீ குடிச்சிங்கன்னா ரொம்ப சூடாக குடிக்காதீங்க. அதாவது அது வந்து ஈஸியாக இருக்கணும். அந்த வெந்நீருங்கிறது வந்து வெந்நீர் தான் இருக்கணும் தவிர ரொம்ப சுட சுட குடிச்சிங்கன்னா பல்லோட எனாமல் போயிடும். அந்த எந்த இடத்துல அந்த சூடான டீ வந்து பற்களில் படும்போது பற்கள் எனாமல் போயிடும். அதோட வேர்கள் பலவீனமாகும். அது தாங்க முடியாத சூடு இருக்குல்ல, அதனால சீக்கிரமாக பல்லு கொட்டி போயிடும். பல் வந்து விழ ஆரம்பிச்சிரும். இது வந்து சூடாக டீ குடிக்கிற சில பேர் உறிஞ்சி உறிஞ்சி அந்த சூடு பொறுக்க முடியும். சூடாக குடித்தா தான் அவங்க ரொம்ப சூடாக குடித்தா தான் அவங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி குடிக்கும்போது என்னென்னா பல் வந்து சீக்கிரமாக விழுந்துடும். அது மாதிரி வெந்நீர் குடிக்கிறதா இருந்தாலும் சரி, சோறு ஏதாவது உணவு சாப்பிடுவதா இருந்தாலும் சரி, பொறுக்க முடியாத சூட்டில் நீங்கள் அதை சாப்பிடவே கூடாது. சாப்பிட்டீங்கன்னா பற்களோடைய எனாமல் போகும், பற்களுடைய வேர் கடுமையாக பாதிக்கப்படும். அதுபோல் ரொம்ப ஐஸு, ரொம்ப குளிர்ச்சியான ஐஸு, அது கூட பற்களோட வேரை கடுமையாக பாதிக்கும். ஏன்னா அது தாங்க முடியாத குளிர்ச்சி. இது வந்து டீ வந்து சுட சுட குடிக்கிறது வந்து தாங்க முடியாத சூடு. அதுபோல் உணவுகள், வெந்நீர் இதெல்லாம் குடிக்கும்போது உணவுகளும் சுட சுட சாப்பிடுவாங்க, வாயில் வைக்க முடியாத அளவுக்கு. குழம்பெல்லாம் வந்து சுட சுட வச்சு ஊற்றி குடிப்பாங்க. அப்போ அது வந்து என்ன ஆகும்னா அந்த வேர்களால் அந்த சூட்டை தாங்க முடியாமல் அந்த நேரத்தில் அப்படி ஒவ்வொரு வாட்டி நீங்கள் பண்ணும்போது அது பலவீனம் அடையும். பலவீனம் அடையும் பொழுது அது வந்து பற்கள் விழுவதற்கு காரணமாக அமையும். பற்கள் சீக்கிரமாக விழுந்துடும். அதனால் டீ குடிக்கிறதா இருந்தாலும் சரி, தண்ணீர் குடிக்கிறதா உணவாக இருந்தாலும் சரி, பொறுக்க முடியாத சூட்டில் என்றைக்குமே குடிக்காதீங்க. அது வந்து பொறுக்க முடியணும். ஆனால் வெந்நீர் சுட சுட சாப்பிட வேண்டிய அவசியம்லாம் இருக்குது. சுட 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 டீ குடிக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னா அது பொறுக்க முடியாததாக இருக்க வேண்டும். அதனால் எந்த பாதிப்பும் இல்லாத மாதிரி இருக்கும். சிலர் மரத்துரும், பொத்துரும், அந்த நாக்கே பொத்து போயிடும், அந்த அளவுக்கு குடிப்பாங்க. அது வந்து மிக மிக தவறான ஒரு அணுகுமுறை. அதனால் பிற்காலத்தில் உங்களுக்கு பற்கள் சீக்கிரமாக கண்டிப்பாக விழுந்துடும் என்பது மட்டும் உண்மை. பற்கூச்சமெல்லாம் வர்றதுக்கு காரணம் என்னென்னா இந்த மாதிரி சுட சுட குடிக்கிறனால தான் பல்லோட எனாமல் பாதிக்கப்படுது. அதுதான் வந்து இந்த சுட சுட டீ குடிக்கிறது, சோறு சாப்பிட்றது, இந்த மாதிரியான வழக்கம். அதுபோல் ஐஸ்கிரீமுக்கு சாப்பிட்றது, இதெல்லாம் கூட ஒரு அப்போ குளிர்ச்சி கூட நம்ம எப்படி சாப்பிட்ணும்? எப்படி ஒரு வெந்நீரை வந்து தாங்க முடிகிற, பொறுக்க முடிகிற ஒரு சூடு, மிதமான சூட்டில் தான் வெந்நீரை குடிக்கணுமோ அதுபோல் மிதமான குளிர்ச்சியான உணவுகள் வேணால் நீங்கள் குடிச்சிக்கலாம். ஒரு ஜூஸில் வந்து ஒரு ஐஸ் கட்டி போடுறீங்க அப்படின்னா அது கூட பொறுக்கக்கூடிய ஒரு குளிர்ச்சி. ரொம்ப அளவு கடந்த ஒரு குளிர்ச்சிக்கெல்லாம் ஆசைப்பட்டு ஐஸ்கிரீம் கட்டியாக இருக்கும், அதை ஒன்றா வச்சு வாயில் வைப்பேன், அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. பண்ணாக்கா பற்கள் தான் பாதிக்கும். சீக்கிரமாக பல் கொட்டி போயிடும், நரம்பு மண்டலம் கடுமையாக பாதிக்கும். அதனால் குளிர்ச்சியோ வெப்பமோ சூடோ தாங்க முடிகிற ஒரு ஒரு வெப்பத்தையோ குளிர்ச்சியோ தான் நம்ம உடம்புக்கு நம்ம கொடுக்கணும். இல்லைன்னா அது பல இந்த மாதிரியான பின்விளைவுகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும்.